தற்போது கிடைத்திருக்கும் மற்றும் ஒரு முக்கிய செய்தி, தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்ததால் வெள்ளக்காடான புன்னக்காயல் கிராமம். தாமிரபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்ததால் வெள்ளக்காடான புன்னக்காயல் கிராமம். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
தண்ணி தண்ணி கொடுங்க.
இந்தா.
இந்தாங்க.
ஓ,
பெரிய பெரிய இதுவெல்லாம் தான் ஆட்கள்.
இந்தாங்கண்ணா.
இந்த ஒன்று ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, ஒரு நிமிஷம்.
இது என்ன சேனலு? இந்த இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப எக்ஸ்பெண்ட் வருஷந்தோறும் ரொம்ப கஷ்டப்படுறது. சின்ன வெள்ளம் இருந்தா கூட தாங்காது, இதுல பெரிய வெள்ளம் எப்படி தாங்கும்?
தாங்க முடியாது.
அவ்வளோதானே. இது இது சார்ஜ் எடுத்துல தப்பு இதாயிரும். சார்ஜ் எடுத்து மட்டும் தண்ணி போட்டுறாங்க.
அதுதானே?
சார்ஜ் எடுத்து மட்டும் தண்ணி போட்டுறாங்க. ஆமாம்,
அப்படியா? செல்லு.
இருங்க வரேன்.
தேனியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கும்பக்கரை, சுருளி அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தேனியின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அந்த வகையில் சுருளி, கும்பக்கரை அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழையின் காரணமாக நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வருவதால் பொதுமக்கள் நீர்நிலைகளில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக பரவலாக மழை பெய்தது. அதிகாலை முதல் கேணிக்கரை, வண்டிக்கார தெரு, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பரவலாக மழை பெய்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து காட்சியளிக்கும் நிலையில் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி பயணிக்கின்றனர். மேலும் இந்த தொடர் மழையால் ராமநாதபுரம் நகர் பகுதியில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக இரண்டாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர், சாயல்குடி மற்றும் கடலாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக மழை பெய்து வருகிறது. இதனால் கஞ்சம்பட்டி ஓடையில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தால் ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. மக்கள் அத்தியாவசிய பணிகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மிளகாய், உளுந்து மற்றும் மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் சேதமடைந்த பகுதிகளை நேரில் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டையில் பெய்த கனமழையால் பழமை வாய்ந்த ஆலமரம் சாலையில் முறிந்து விழுந்தது. புதுக்கோட்டையில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் அறந்தாங்கி தாலுகாவை சுற்றிய பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் அறந்தாங்கி பேராவூரணி சாலையில் பழமை வாய்ந்த ஆலமரம் ஒன்று முறிந்து விழுந்தது. இதனால் அந்த சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடியில் பெய்த தொடர் மழையால் அந்தோணியார் கோவில் தெருவில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. தூத்துக்குடி நகர் பகுதிகளில் இரவில் இருந்து தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது.
ஃபுல்லா தண்ணி போயிட்டோம்.
இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கிய நிலையில் அந்தோணியார் கோயில் தெருவில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. அவதியடைந்துள்ள குடியிருப்பு வாசிகள் மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து மழைநீரை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.